தனிவட்டிக்கு இதுவரையும் 13 மாடல் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த 3 மாடல் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தொகையானது 8% வட்டி வீதத்தில் 15 ஆண்டுகளுக்கு ரூபாய் 1,32,000 மாறுகிறது எனில் அசல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் அசல் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க, 6 கொடுத்துருக்காங்க, 8%னு. அடுத்தது ஆண்டும் கொடுத்துட்டாங்க, 15 ஆண்டுன்னு கொடுத்துட்டாங்க. என்ன வந்து எவ்வளோனா 15 ஆண்டு. அடுத்தது இந்த 1,32,000 மாறுகிறது அப்படின்னு சொன்னது என்னன்னா மொத்த தொகை 1,32,000 மாறுகிறது அப்படின்றது வந்து மொத்த தொகை. ஏன்னா அசலும் வட்டியும் சேர்ந்தது தான் இந்த 1,32,000. 15 வருஷத்தில் வந்து எவ்வளவா தொகை மாறுதுன்னா ஒரு தொகை வந்து 15 வருஷத்தில் 1,32,000 மாறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அசலும் சேர்ந்துருக்கும், அதோட வட்டியும் சேர்ந்துருக்கும். ரெண்டுமே சேர்ந்தது என்னென்னா மொத்த தொகை. மொத்த தொகைக்கான ஃபார்முலா என்ன? ஏ ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் வட்டி. இப்போ நமக்கு அசல் தான் நமக்கு தெரியணும். அப்போ பிஏ மட்டும் இந்த சைடு வச்சுட்டு ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு எஸ்ஐயை கொண்டு போயிட்டீங்கன்னா ஏ மைனஸ் எஸ்ஐ. இப்போ அசல் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்னா இந்த மொத்த தொகையிலேருந்து வட்டியை வந்து மைனஸ் பண்ணாலே உங்களுக்கு அசல் கிடச்சிரும். மொத்த தொகையில் வந்து வட்டியை வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா அசல் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ வட்டிக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், அப்ளை பண்ணுங்கள். SI equal to PNR by 100. இதில் எஸ்ஐயும் என்னன்னு தெரியாது, அசலும் என்னன்னு தெரியாது. இன்ட்டு எண்ணு வந்து 15 இன்ட்டு ஆர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 8% அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பை 100. இப்போ கேன்சல் பண்ணுறதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கோங்க. 5ஆல் மூவஞ்சு 15, 25 100. வேறு ஏதாச்சும் கேன்சல் பண்ண முடியுதான்னு பாருங்கள். 2ஆல் 12 20, 4 2 8, திருப்பி 2ஆல் ஈ 2 4, ஐ 2 10. இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. எஸ்ஐ ஈக்குவல் டு 3 2 பெருக்குனீங்கன்னா 6 இன்ட்டு அசல் இருக்குது 6P by 5. இப்போ இதை வந்து ஃபார்முலாவில் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது மொத்த தொகைக்கான ஃபார்முலாவில் வந்து அப்ளை பண்ணுங்கள். மொத்த தொகைக்கான ஃபார்முலா என்னென்னா ஏ ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் வட்டி, இதுதான் ஃபார்முலா. இல்லை எஸ்ஐக்கு பதிலாக இந்த இதை வந்து அப்ளை பண்ணுங்கள், இந்த வேல்யூவை அப்ளை பண்ணுங்கள். அசல் ப்ளஸ் எஸ்ஐக்கு பதிலாக என்ன அப்ளை பண்ணுறோம், இந்த 6P by 5 இதை வந்து அப்ளை பண்ணுறோம், ஈக்குவல் டு ஏ. அடுத்தது இதில் வந்து பி வந்து காமனாக இருக்குது. இப்போ ரெண்டு இதுக்கு வந்து ஒன்றை காமனாக எடுத்துக்கலாம்.
காமனாக எடுத்தோம்னா இந்த இடத்துல என்ன இருக்கும்? 1 இருக்கும். 1 ப்ளஸ் 6/5 அப்படின்றது இருக்கும். அடுத்த ஸ்டெப்பில் வந்து உள்ளே வந்து பெருக்கிக்கோங்க. ஏ ஈக்குவல் டு பி, இந்த 5 வந்து இதோட பெருக்கினீங்கன்னா 5 ப்ளஸ் 6 வந்து 11/5 அப்படின்றது மாறும். இதில் மொத்த தொகைக்கான வேல்யூ வந்து நமக்கு தெரியும், 1,32,000 அப்படின்றது நமக்கு தெரியும். ஈக்குவல் டு பி இன்ட்டு 11/5. இப்போ கேன்சல் பண்ண முடியுதான்னு பாருங்கள். 11ஆல் ஒரு 11 11, இதையும் அடிக்கலாம். ஒரு 11 11, மிச்சம் 2 இருக்கும். ஈர் 11 22. அடுத்து 0 0 0, 12,000 இந்த சைடு வந்துடும். 12,000 ஈக்குவல் டு பி இன்ட்டு 1/5. இந்த 5 வந்து இந்த சைடு போயிருச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். 12,000தோட 5 பெருக்குனீங்கன்னா 60,000. இப்போ அசல் எவ்வளோன்னா 60,000. The answer option வந்து சி. அடுத்த மாடல், ஒரு தொகைக்கான தனி வட்டியானது 8 ஆண்டுகளில் அசலை போல் 1/5 மடங்காக மாறுகிறது எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஆண்டு கொடுத்துருக்காங்க, எண்ணு வந்து 8 ஆண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அசலை போல 1/5 மடங்காக மாறுகிறது. என்னது 1/5 மடங்காக மாறுகிறதுனா தனி வட்டி வந்து இந்த தனி வட்டியானது 8 வருஷத்தில் வந்து அசலை போல 1/5 மடங்காக மாறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எஸ்ஐ என்னன்னா அசலை போல 1/5 மடங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போனா வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி வட்டிக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், அதில் வந்து அப்ளை பண்ணுங்க. SI equal to PNR by 100. எஸ்ஐக்கானது என்னன்னா பி 1/5 அப்படின்றது சம்லேயே கொடுத்துருக்காங்க. எஸ்ஐக்கு பதிலாக இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். பி இன்ட்டு 1/5 ஈக்குவல் டு அசல் வந்து நமக்கு என்னன்னு தெரியாது, இதை அப்படியே வச்சுக்கலாம். இன்ட்டு என்ன வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 8 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 8 இன்ட்டு ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். R/100. இந்த பீக்கும் இந்த பீக்கும் கேன்சல் ஆயிரும். அடுத்து எதெல்லாம் கேன்சல் பண்ண முடியுதா அப்படின்றத பாருங்கள். இந்த 5க்கு ஓர் 5 5, 20 5 100. இந்த 20 வந்து இந்த சைடு போயிருச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். 1 20 பெருக்குனீங்கன்னா 20 ஈக்குவல் டு 8 6. இப்போ கேன்சல் பண்ணுங்கள். 4ஆல் 2 4 8, 5 4 20, 5/2 ஈக்குவல் டு 6. 5 வந்து 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 2.5 வரும். 2.5% இதுதான் வட்டி வீதம். ஆப்ஷன் வந்து டி. அடுத்த சம்மு, ரூபாய் 9,000 ஆனது தனி வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளில் 10,080ஆக மாறுகிறது. அதன் வட்டி வீதம் 2% அதிகரித்தால் கிடைத்த மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அசலும் கொடுத்துட்டாங்க, ஆண்டுகளும் கொடுத்துட்டாங்க. இந்த அசல் வந்து 2 வருஷத்தில் வட்டியோடு சேர்ந்து 10,080 மாறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் 2% அதிகரிச்சிச்சுன்னா அதோட மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த 10,080க்கு அப்புறம் இன்னும் 2% வட்டி அதிகரிச்சிச்சுன்னா மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வட்டிக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து எழுதிக்கலாம். அசல் கொடுத்துருக்காங்க 9,000. அடுத்தது ஆண்டு கொடுத்துருக்காங்க, எண்ணு வந்து 2. மொத்த தொகையும் கொடுத்துருக்காங்க 10,080. வட்டி வீதம் 2%. இந்த 2% அதிகரித்தாதான் மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். வட்டிக்கான ஃபார்முலா வந்து PNR by 100. அசல் வந்து 9,000 இன்ட்டு ஆண்டு வந்து 2, ஆறு வந்து 2 பை 100. இப்போ கேன்சல் பண்ணிக்கோங்க. இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 0 கேன்சல் ஆயிரும். 9 2 18, 18 2 36, 360. வட்டி வந்து எவ்வளோனா 360 ரூபாய். இவங்க கேட்டது என்ன? வட்டி வீதம் வந்து 2% அதிகரித்தால் கிடைக்கும் மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த தொகையோட இன்னும் 2% வந்து அதிகரிச்சிச்சுன்னா எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டுத்தையுமே கூட்டிட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும். 10,080ஐயும் 360ஐயும் கூட்டினீங்கன்னா 14 மிச்சம் 1 4 0 1, 10,440 ரூபாய். இதுதான் மொத்த தொகை. ஆப்ஷன் வந்து பி the answer.